புத்தகப் பிரியர்களுக்கு வணக்கம். கள்ளிக்காட்டு இதிகாசம் பக்கம் முப்பத்தி எட்டு. உழவு கட்டிகளை மண்வெட்டியில் உடைத்து இழுத்துக்கொண்டே ஒருவன் கேட்டான், தென்னங்கண்ட கள்ளிப்பட்டிக்கு ஒன்று காமக்காப்பட்டிக்கு ஒன்றுன்னு தள்ளி தள்ளி நட்டிருக்கீங்களே. பேயத்தேவர் மண் இழுத்து கொண்டே மண்வெட்டியின் தாளகதியில் பேசினார். ஏலே, நான் என்ன கோட்டி பயலா? ஒவ்வொன்றுக்கும் ஒரு விவரம் இருக்குப்பா. நெல்லு நட்டா ரெண்டு நாத்துக்கு மத்தியில நண்டோடணும். கரும்பு நட்டா ரெண்டு கரும்புக்கு மத்தியில நரியோடணும். வாழை நட்டா ரெண்டு வாழைக்கு மத்தியில வண்டியோடணும். தென்னை நட்டா ரெண்டு தென்னைக்கு மத்தியில தேரோடணும். நண்டூர நெல்லு, நரியோட கரும்பு, வண்டியோட வாழை, தேரோட தென்னை. சும்மாவா சொன்னான் சொலவட என்றவர் நிமிராமலும் சின்னுவின் பக்கம் திரும்பாமலும், எங்க திரும்பி சொல்றா சின்னு, நண்டூர நெல்லு நரியோட கரும்பு இதுதாண்டா சாக்கு என்று சின்னு மண்வெட்டியை வீசி எறிந்தான். இந்த துன்பம் பொறுக்காமத்தான் உப்பாரப்பட்டி வாத்தியாரை விட்டு ஓடியாந்தேன், இங்கேயுமா என்றவன் உழவுக்காட்டு புழுதி பறக்க ஓடியே போனான். உள்கால் சட்டை பட்டை தெரிய எட்டு முழ வேட்டி கட்டும் பருவம் வந்தபோது அவன் போக்கு இன்னும் அந்நியமாயிற்று. பருத்தி விற்று பவுடர் வாங்கினான். வீட்டுக்கு பூட்டு போட்டு விட்டு வந்தாலும் கதவை ஒரு எம்பு எம்பி பூட்டை திறக்காமல் கதவு திறந்து எல்லோ சாமையோ கல்லுப்பயரோ எதுவா இருந்தாலும் எடுத்து போய் அவசர விலைக்கு விற்று செலவழிக்க ஆரம்பித்தான். கிளப்பு கடையில் சாப்பிடும் ஊதாரித்தனமெல்லாம் வந்துவிட்டது அவனுக்கு. ஒரு நாள் பேயத்தேவர் கமலை இறைத்து கொண்டிருந்தார். ஒற்றை ஆளாய். தண்ணீர் கட்ட ஆளில்லை. வழக்கமாய் தண்ணீர் கட்டும் அழகம்மாளுக்கு அன்று மேல்கால் வலி. கத்தரி பாத்திகளை குண்டு குண்டாய் தடுத்து ஏற்கனவே வாமடை விலக்கிவிட்டு வந்து கமலை பூட்டியதால் தந்தண்ணி பாய்ந்து கொண்டிருந்தது. கமலை மேட்டில் வந்து கவலையாய் உட்கார்ந்திருந்தான் சின்னு. வராதவன் வந்திருக்கிறானே, புத்தி கித்தி வந்துருச்சோ என்று சந்தேகப்பட்டு இருக்காது என்று தன்னை சமாதானப்படுத்தி கொண்டு, என்னடா குக்கு நோவு வந்த கோழி மாதிரி தலையை தொங்க போட்டு உட்கார்ந்திருக்கிறவன் என்ன என்று ஆரம்பித்தார்.